தமிழ்நாட்டுல நீங்க புகழ்ந்து பேசணும்னா இன்னைக்கு இருக்கிறவர்ல கருணாநிதியை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேச முடியாது. ஏன்னா அதுங்க பாசிட்டிவ் ஒண்ணும் இல்லை.
திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார்.
ஏன்னா
திமுக இங்கிருந்து ஓரங்கட்டப்பட வேண்டிய கட்சி, அழிக்கப்பட வேண்டிய கட்சி அப்படிலாம் பேசுறாரு. ஆனா அதிமுகவை பத்தி எதுவுமே பேசலையே சார்.
மாபெரும் தலைவர்களாக இருந்த புரட்சி தலைவர்களும் அம்மாவை பத்தியும் பேசுறதுல எந்த தவறும் கிடையாது. அவர் பேசிட்டு அவருடைய கருத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. அதற்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதற்கும் நீங்க கூட்டணி இது இதெல்லாம் முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணாமலைக்கு இன்னும் வந்து தமிழ்நாட்டை பத்தி அண்ணாமலை கத்துக்கணும், தமிழக மக்களை பத்தி கத்துக்கணும், தமிழக தலைவர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
சமீபத்துல தேர்தல் கருத்து கணிப்புகள் எல்லாம் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட அதிமுக பாஜகவுக்கு அடுத்த இடத்திற்கு போகும். முதல் இடத்துல திமுக, இரண்டாவது இடத்துல பாஜக, மூன்றாவது இடத்துல
இங்க வர்றப்ப பிரதமர்கிட்ட எந்த அழுத்தமும் கொடுக்கறது இல்லை. அப்புறம் போன பிறகு கடிதம் எழுதுறாங்க. ரொம்ப வேடிக்கையா இருக்கு இது.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி பிரிவின் மாநில இணை செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், modi அவர்களுடைய தமிழ்நாடு பயணம் அதிமுகவோடு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி தெரியுதா சார்? அதிமுக தலைவர்களை எல்லாம் புகழ்ந்து பேசி இருக்கிறார், மறைந்த jayalalithaa, எம்ஜிஆர் அவர்களை எல்லாம்.
ஆமா, இல்ல அதாவது தமிழ்நாட்டுல நீங்க புகழ்ந்து பேசணும்னா இன்னைக்கு இருக்கிறவர்ல கருணாநிதியை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேச முடியாது. ஏன்னா அதுங்க பாசிட்டிவ் ஒண்ணும் இல்லை. அதனால இன்னைக்கு புகழ்ந்து பேசக்கூடிய தலைவர்களாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் இருக்கிறார்கள். வேற யாரை பத்தியும் இன்னைக்கு புகழ்ந்து பேசுற அளவுக்கு தமிழகத்துல இப்ப இன்னைக்கு இருக்கிற ஒரு அரசியல் ரீதியாக வேற எந்த தலைவர்களும் இல்லை. முன்னாடி அதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் அண்ணா அவர்களை எல்லாம் விட்டுவிட்டு இன்னைக்கு அரசியல் ரீதியாக நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற கட்சிகள்ல ஒரு தலைவராக புரட்சி தலைவரும் அம்மாவை தவிர வேற யாரையும் நீங்க புகழ்ந்து பேச முடியாது. நீங்க கருணாநிதி அவர்களை பத்தி என்ன பேசுவீங்க? பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இது சாதாரணமாக இன்னைக்கு இருக்கிற மக்கள் மனசுல இருக்கிற ஒரு மாபெரும் தலைவர்களை பற்றி பேசுறது.
சமூக நீதியை பத்தி பேசியிருக்கலாம், கருணாநிதி அவர்களுடைய சமூக நீதியை பத்தி பேசியிருக்கலாம். ஏன்னா வாஜ்பாயே கருணாநிதியை புகழ்ந்திருக்காரு.
இல்ல இல்ல கருணாநிதி அவர்கள் பற்றி நான் சமூக நீதி பத்தி பேசணும்னா அது ஒண்ணுமே இல்லை. அவங்கள பத்தி அவங்க கட்சிக்காரங்க பேசுறதுக்கே பாத்தீங்கன்னா வெறும் பேனா மட்டும் தான் வச்சிருக்காங்க. அவர் கருணாநிதியோட சாதனைகள்னு ஒண்ணுமே இல்லை. நீங்க தமிழகத்துக்கு செஞ்ச துரோகங்களை கச்சத்தீவுல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா துரோகங்கள் தான் நிறைய இருக்கு. அதனால அவருடைய இமேஜே மாத்தி ஒரு பேனா இமேஜை கொண்டு வந்து பேனா தான் அவரு அப்படின்னு ஏதோ பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. வரலாற்றுல ஒரு பெரிய எந்த வித ஒரு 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 பெரிய மாறுதலையும் செய்யாத ஒருத்தரை பற்றி புகழ்ந்து பேச வேண்டிய அவசியமே கிடையாது தமிழ்நாட்டுல. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மக்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு தலைவர்களாக, மக்கள் நேசிக்கும் ஒரு தலைவர்களாக இருக்கணும்னா அது புரட்சி தலைவர் அம்மாவை தவிர்த்து வேற யாரையும் பேசுறதுக்கு இல்லை. அதனாலதான் அப்படி பேசிருக்கலாம். அது நீங்க ஆஹ்
இல்ல, அந்த அளவுக்கு ஒரு தலைமையோடு அதிமுக இணைந்து போகிறதுல என்ன சங்கடம்? இந்த அளவுக்கு அதிமுக தலைவர்களை கொண்டாடுகிற ஒரு தலைவரோடு இணைந்து இருக்கலாமே.
இல்ல அதாவது நீங்க பிரதமர் பேசினது வந்து கிட்டத்தட்ட அவருக்கு தோன்றின விஷயங்களாக இருக்கலாம். ஆனால் அது அவருடைய சொந்த கருத்து. அதுலயும் வந்து இப்ப அதிமுகவும் இணைந்து போகுன்ற எந்த விஷயத்திலையும் ரெண்டுக்கும் தேவையில்லை.
முடிச்சு போட முடியாது.
ஏன்னா ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அவர் வந்த விஷயத்தில், அவர் பிடித்த விஷயத்தில் தமிழகத்தில் பேசும் பொழுது அவர் பேசியிருக்கிறார். அப்படிதான் எடுத்துக்கணுமே தவிர்த்து அதுக்கும் இதுக்கும் முடிச்சு போட வேண்டிய தேவையில்லை.
திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார்.
ஏன்னா
திமுக இங்கிருந்து ஓரங்கட்டப்பட வேண்டிய கட்சி, அழிக்கப்பட வேண்டிய கட்சி அப்படிலாம் பேசுறாரு. ஆனா அதிமுகவை பத்தி எதுவுமே பேசலையே சார்.
இல்ல என்னன்னா திமுக இன்னைக்கு நீங்க மூணு வருஷம் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கோங்க, இப்ப ட்ரக் வரைக்கும் எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்க. இன்னைக்கு திமுக கடந்த மூன்று வருடத்தில் உங்களுக்கு திடீர்னு தோன்ற விஷயங்கள், ஆஹா இதை செஞ்சுட்டாங்க அப்படின்னு. பழைய ஆட்சியும் எடுத்துக்கோங்க, அவங்க மத்தியில இருந்த பத்து வருஷம், திமுக கூட்டணியில இருந்த பத்து வருஷத்தை எடுத்துக்கோங்க, டூ ஜில இருந்து, அதாவது
மக மகளிருக்கு மகளிருக்கு இலவச பேருந்து கொடுத்திருக்காங்க. ஆஹ் பள்ளி அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு கல்லூரிக்கு போகும்போது ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க, மாணவிகளுக்கு கொடுத்திருக்காங்க.
அதாவது நீங்க இதெல்லாம் இதெல்லாம் முழுமையாக செய்யாத முழுமையாக செய்யப்படாத விஷயங்கள் இதெல்லாம். இதெல்லாம் அவங்களுடைய எங்கெங்க தேர்தல் அறிக்கையில் இருந்துச்சோ அதே விஷயங்களை தான் இங்க வந்து வேற வேற விதமாக அதை முழுமையாக கொடுக்காமல் எப்படி விவசாய கடன் தள்ளுபடின்னு சொல்லிட்டு அதுலயும் ஒரு ஓரளவு இவங்களுக்கெல்லாம் கிரைட்டீரியா இருந்தா தான் பண்ணுவோம்னு சொன்னாங்களோ, அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க இலவச பேருந்துலயும் எல்லாருக்கும் முழுசு முழுசா கிடைச்சிருக்கா? பெண்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க, நீங்க பணம் வாங்கிக்கங்க, எங்களுக்கு தேவையான இடத்தில் தேவையான அளவிற்கான ஒரு குவாலிட்டியான ஒரு பயணத்தை கொடுங்கன்னு சொல்றாங்க. இந்த ஆயிரம் ரூபாயும் அவ்வளவு பிரச்சனைகள், அதுல தகுதின்னு ஒண்ணு பிக்ஸ் பண்ணி நிறைய பேர் அலைக்கழிக்கப்படுறாங்க. நிறைய விஷயங்கள்.
கல்லூரி மாணவர்களுக்கு கொடுத்தாங்களே சார், அதுலயும் தகுதி வச்சிருக்காங்களா என்ன?
அதாவது இன்னைக்கு இல்ல இல்ல ஓஏ பென்ஷன்
அரசு பள்ளியில படித்த கல்லூரி
ஓஏ பென்ஷன் நிறைய இல்ல, அதே இதுல எய்டட் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் பிள்ளைகளுக்கு இல்ல. இதுலயே நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அரசு பள்ளிக்கும் அரசு எய்டட் பள்ளிகளுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு. ஏன் எய்டட் பள்ளிகள் குழந்தைகளுக்கு கொடுக்கல? நிறைய வேறுபாடுகள். நீங்களே எப்படி பிரிச்சு பாக்குறீங்க? நீங்க தானே எய்டட்னா மோரார்லெஸ் it is கவர்மெண்டோடைய இன்னொரு ஸ்கூல் மாதிரி தானே, அதுல உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு இல்லையே. அப்ப எதை வச்சு நீங்க தகுதியின் அடிப்படையில் நீங்க இதெல்லாம் பிரிக்கிறீங்க? நிறைய வேறுபாடுகள். அதாவது பெயரளவுக்கு கொடுத்து விட்டு பெயரளவுக்கு இவருடைய, அதாவது இவங்க வாக்குறுதியில சொன்னதை திரும்ப திரும்ப எல்லாரும் அதை பொதுமக்களும் எல்லாரும் கே கேட்டனால பெயரளவுக்கு கொடுத்து விட்டு இதெல்லாம் நீங்க கால்குலேட் பண்ண முடியாது. நிறைய பேருக்கு நீங்க ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க மழையப்ப, எவ்வளவு பேருக்கு கொடுத்தாங்கன்னா
ஆனா இருந்தாலும் அதிமுக அதிமுகவுடைய ஒரு தவறை கூட கண்டுபிடித்து கூட பேசலையே சார்.
இல்ல ஒரு தவறு கூட இது வரைக்கும் திரு ஸ்டாலின் அவர்களே கண்டுபிடிச்சு பேசலங்க. இப்ப திரு திரு ஸ்டாலின் அவர்கள் மூணு வருஷம் இருந்திருக்காரு. மூணு வருஷத்துல அவர் என்ன தவறை கண்டுபிடிச்சு பேசினார் சொல்லுங்க? அவர் எதையுமே அவரே கண்டுபிடிச்சு பேசாதப்ப பிரதமர் வந்து என்ன கண்டுபிடிச்சு பேச போறார்? தவறுகள் எதுவும் இல்லாத ஒரு அரசாக இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. மாபெரும் தலைவர்களாக இருந்த புரட்சி தலைவர்களும் அம்மா பத்தியும் பேசுறதுல எந்த தவறும் கிடையாது. அவர் பேசிட்டு அவருடைய கருத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. அதற்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதுக்கும் நீங்க கூட்டணி இது இதெல்லாம் முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லை. அது சம்பந்தமாக எங்களுடைய பொதுச்செயலாளர் ரொம்ப தெளிவா சொல்லி முடிச்சுட்டார். இது அது அதுக்கப்புறம் இதுல இதுல பேசுறதுக்கு விஷயமே இல்லை.
பொதுச் செயலாளர் அண்ணாமலை அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக அன்றிருந்த மறைந்த முதல்வர் அவர்கள் குறித்த சில விமர்சனமான கருத்துக்களை ஆஹ் அண்ணாமலை அவர்கள் வச்சாரு. அதுக்கு அவங்க கண்டனம் தான் தெரிவிச்சாங்க. ஆனால் ஒட்டுமொத்த பாரதிய ஜனதாவுடைய முகமாக, மத்திய ஆட்சியினுடைய முகமாக இருக்கக்கூடிய modi எதையுமே சொல்லாதது அதிமுகவுக்கு ஒரு கிரெடிட் பாயிண்ட் தானே.
அவரு அண்ணா கிரெடிட் பாயிண்ட் பிளஸ் அண்ணாமலைக்கு அவர் வந்து மறைமுகமா அப்படியே நே மேடையில வச்சு ஒரு அறிவுரை சொல்லியிருக்காருன்னு தான் எடுத்துக்கலாம். அண்ணாமலைக்கு இன்னும் வந்து தமிழ்நாட்டை பத்தி அண்ணாமலை கத்துக்கணும், தமிழக மக்களை பத்தி கத்துக்கணும், தமிழக தலைவர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். அவர் ரொம்ப நாள் கர்நாடகாவில் இருந்தனால இங்க இருக்கிற தலைவர்களை பத்தியும் இங்க உள்ள மக்கள் மனசுல யாரு எந்த தலைவர் இருக்காங்கன்னு தெரியல. அதை கத்துக்கணுன்றதுக்காக அவர் ஓப்பனா மேடையில வச்சு எல்லாருக்கும் ஒரு அறிவுரையா கூட சொல்லியிருக்கலாம். அதுல நிறைய அர்த்தங்கள் இருக்கு.
அதிமுகவோட ஒரு சாஃப்ட் கார்னரா போங்க, தேர்தலுக்கும் இல்லைன்னா தேர்தலுக்கு பிந்தையோ பாஜக அதிமுக தேவைப்படுது.
வரலாறு தெரியாமல் பேச வேண்டாம், இல்ல வரலாறு தெரியாமல் அரைவேக்காடா பேச வேணாம்னு கூட சொல்லிருக்கலாம். இதுல நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். வரலாறு தெரியாமல் அரைவேக்காடாக ஒரு விஷயத்தை பத்தி பேசி நீங்க வந்து ஒரு சோசியல் மீடியால ஒரு சர்ச்சைக்காக மட்டும் பேச வேண்டாம்னு கூட சொல்லிருக்கலாம். எந்த அர்த்தத்துல வேணா எடுத்து போக வேண்டிய அவசியம் இல்லை.
modi modi அதிமுகவுடைய தலைவர்கள் குறித்து புகழ்ந்து பேசுறதுனால அதிமுகவுக்கு இன்னும் அது ஓட் பேங்கா தான் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு கே பி முனுசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
உண்மைதான். அதிமுகவுடைய நிறுவனரும் அதை வளர்த்த அம்மா பத்தியும் புகழ்ந்து பேசுறப்ப அது அதிமுகவுக்கு பலம் தானே.
உம் அது ஓட்டா மாறிடும், அதிமுகவுக்கு ஓட்டா மாறிடும் அப்படிங்கிறீங்க
அது உண்மைதானே. இல்ல அது பலம் தான், ஓட்டா மாறும் பலம் தான். கண்டிப்பாக நாங்கள் என்ன சொல்ல வந்தோமோ அதை எங்களுக்காக அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு போயிருக்கிறார். அது கூட இருக்கிற அவர் கட்சியில் இருக்கிற ஒரு சில பேர் புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்.
சார். அதே நேரத்துல காங்கிரஸ் திமுக கூட்டணி போயிட்டு இருக்கு. இந்த கூட்டணியில ஆஹ் ஒரு சின்ன விஷயம், அவங்க ரெண்டு பேருக்குள்ள தொகுதி பங்கீடுல இன்னும் பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. சமீபத்துல அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் சொல்றாரு, எங்களிடம் அதற்கான மருந்து இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. எதை மையப்படுத்தி சொல்றாரு?
இல்ல கூட்டணிக்குள்ள அவர்கள் அவர்கள் இருக்கும் கூட்டணியில பல முரண்பாடுகள் இருக்கு. இப்ப கேரளாவில் ஒரு ஒரு மாதிரியான கூட்டணிகள், தமிழகத்தில் ஒரு மாதிரியான கூட்டணிகள்.
உம்
அவர்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமானால் அதற்கு என்ன மாதிரியான விடையோ என்ன மாதிரியான ஒரு சொல்யூஷனோ அது இருக்கலாம்னு சொல்லிருக்கலாம். என்ன அர்த்தத்துல அது தெரிவிக்கப்பட்டதுன்னு தெரியல.
அது அதிமுகவிடம் இருக்கிறது, தேர்தலை மையப்படுத்தி அது அதிமுகவிடம் இருக்கிறதுன்னு அவர் சொல்றாரு.
அதாவது மக்களுக்கு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும், மக்களுக்கான கட்சியாக இருக்க வேண்டும்னா அதிமுக கூட தான் இருக்கணும். திமுக கூட இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கெட்ட பேர் தான்.
அதிமுகவுல இப்போது பாஜகவுல இருக்கக்கூடிய திரு கே பி ராமலிங்கம் சொல்றாரு, எம்ஜிஆர் விரும்பியதே தாமரை சின்னம் தான். முன்னாடி ரெட்டையில இருக்கிறதுக்கு முன்னாடி தாமரை சின்னம் தான் அதனுடைய கொடியில இருந்துச்சு.
அதனால எம்ஜிஆர் விரும்பினதே தாமரையை தான் அப்படிங்கிறார்.
இல்ல, இவங்க எல்லாம் எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது எங்க எல்லாம் முடிஞ்சு எல்லாம் நடந்துருச்சு.
இன்னும் இன்னும் சொல்லல சார், இன்னும் இன்னும் சொல்லவில்லை.
அதுக்கப்புறம் இல்ல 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 அப்படி இல்ல இல்ல ஒரே நிமிஷம் இங்க பாருங்க.
பாஜக அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லல.
கூட்டணி இல்லைன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டு எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிவிச்சு அறிக்கை கொடுத்து பல தடவை சொல்லியாச்சு. இன்னும் தேவையில்லாமல் இது ஏன் பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அது அவங்களுடைய, ஏன்னா அவங்களுக்கு இப்பதான் கள நிலவரம் தெரிஞ்சதா என்னன்னு தெரியல. எங்களுடைய சைடு, எங்களுடைய பொதுச் செயலாளர் சைடு ஒரு கருத்து வந்து தெரிவிக்கப்பட்டு முடிச்சு விட்டுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இதை பத்தி பேசி, ஏன்னா எல்லா மீடியாவும் ஒரு முடிந்த ஒரு விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப பேசிட்டே வரனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதான் சிம்பிளா சொல்லணும். ஏன்னா இது முடிந்த விஷயம், இது முடிந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. எங்களுடைய பொதுச் செயலாளர் இது சம்பந்தமாக அறிவி அறிக்கை கொடுத்து பல தடவை இதை பத்தி பேசிட்டாரு. அப்புறம் நான் திரும்ப அதை பத்தி நம்ம இன்சிஸ்ட் பண்றதுல ஒரு யூஸும் இல்லை. அவர்கள்ல ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதற்கு எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
ஒரு முக்கியமான விஷயத்த பாஜக மாநில தலைவர் சொல்றாரு. தேர்தலுக்கு பின்பு, குறிப்பா சொல்றாரு, தேர்தலுக்கு பின்பு அண்ணாமலை அவர்கள் தேர்தலுக்கு பின்பு தென் மாவட்டங்கள்ல ஆஹ் திராவிட கட்சிகளுக்கு எம்பிக்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு.
அண்ணாமலையா? ம். ம். ம்.
அதை எப்படி எடுத்துக்கலாம்? தேர்தலுக்கு பிந்தி சொல்றாரு.
நான் நான் தான் சொல்லிட்டேனே, அவருக்கு தமிழகத்தை பத்தியும் தெரியாது, தமிழக மக்கள் பத்தியும் தெரியாது. குத்து மதிப்புல ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும்ல கள நிலவரம் என்ன நடக்குதுன்னு தெரியும்ல.
கள கள நிலவரம் தான் எம்எல்ஏக்கள்லாம் பாஜக போய் இணையிறதையும் நாங்க பார்த்துட்டு தானே சார் இருக்கிறோம் பத்திரிகைகள்ல.
அவரு இங்க பாருங்க. இல்ல இல்ல அதெல்லாம் வந்து சரி, ஒரு சில நபர்கள் ஒரு சில பேர் அவங்களுடைய சொந்த கருத்துல ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு உள்ள இருக்கிற லோக்கல் இஷ்யூஸ்ல எடுக்கிற விஷயங்களை வச்சு நீங்க பெரிய லெவல்ல முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லை. கள நிலவரம் தெரியாது. ஒரு எலெக்ஷன் கூட சந்திச்சது இல்ல, ஒரு கவுன்சில் எலெக்ஷன் கூட நின்னது இல்ல, ஒரு இடத்துல கூட நின்று இது தேர்தல் என்னன்னு கவுன்சில் எலெக்ஷனுக்காக வார்டு எலெக்ஷனுக்காக நின்று ஒரு பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷனுக்காக நின்றுருக்காதா? எதுவுமே தேர்தலே சந்திக்காத ஒரு நபர் சொல்றதை வந்து நீங்க பெருசாவே எடுத்துக்காதீங்க. இது மாதிரி பல பேர் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் தான் பெரிய ஆளு, நான் வந்து இவ்வளவு ஓட்டு வாங்கிடுவேன் அவ்வளவு ஓட்டு வாங்கிடுவேன்னு பேச பல பேர் வந்து இல்லாமல் போயிருக்காரு. இங்க வந்து என்ன உள்ள நிலவரமோ அதை அதை பற்றி பேசுவோம். அவரு அண்ணாமலை என்ன வேணாலும் சொல்லலாம் போற போக்குல. நான் வந்து ஒண்ணும் இல்ல பத்தாயிரம் கோடி நடுவே நட்டாரா, நான் இத்தனாயிரம் வேலைகளை செஞ்சு தருவேன் செஞ்சாரா, எதையுமே செய்ய முடியாது. அவர் சொல்றது எல்லாத்தையும் நீங்க லிஸ்ட் பண்ணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே வந்து சும்மா அங்கங்க காத்துல போய் எழுதுன மாதிரி இருக்கும். அதை பற்றிட்டு நம்ம பெருசா பேசிட்டே இருக்கோம். அதனாலதான் இவ்வளவு இவ்வளவு தூரம் எல்லாருக்கும் டைம் வேஸ்ட். அவர் சொல்ற விஷயத்த பேசி திரும்ப திரும்ப பேசிதான். ரெண்டு கட்சிகள் சம்பந்தப்பட்ட
அதிமுகவுடைய பெரிய பலமா இருந்தார் சார் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஜி கே வாசன். அதிமுக கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ராஜ்யசபா உறுப்பினராக திரு ஜி கே வாசன் அவர்களை மாத்தினார். கொஞ்ச நாள் தான் ஆச்சு. ஆனா அந்த ஜி கே வாசனை இன்று modi அவர்களோடு மேடையை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். வேற யாருதான் அதிமுகவோடு இருக்கிறாங்க?
ஒரு வாரத்துல உங்களுக்கு எல்லாமே எங்களுடைய பொதுச் செயலாளர் சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் வரும். நீங்க ஏன் இன்னும் அவசரப்படுறீங்க? இன்னும் நிறைய எலெக்ஷன் டேட்டே உங்களுக்கு சொல்லல, அதுக்குள்ள நீங்க கூட்டணி முடிவாகணும்னு சொல்றீங்க. யாருமே இன்னும் முடிவாகவில்லை. எலெக்ஷன் டேட்டே அறிவிக்கல. டேட் அறிவிச்ச என்ன அவசரம்? சீக்கிரம் வந்துடும்.
சமீபத்துல தேர்தல் கருத்து கணிப்புகள் எல்லாம் போட்டிருந்தாங்க. தனியார் தொலைக்காட்சி தேர்தல் கணி கருத்து கணிப்பு நிறுவனங்கள் எல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த நிறுவனங்கள் கிட்டத்தட்ட அதிமுக பாஜகவுக்கு அடுத்த இடத்திற்கு போகும். முதல் இடத்துல திமுக, இரண்டாவது இடத்துல பாஜக, மூன்றாவது இடத்துல திமுக. இதுக்கு முன்னாடி இவர்கள் கடந்த தேர்தல்கள் எல்லாம் பார்க்கிற போது சரியான அளவுக்கு அவங்க புள்ளி விவரங்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே டேட்டாஸ் தான் இந்த முறை பாஜகவுக்கு இரண்டாவது இடம் கொடுத்தது.
எப்பவுமே நீங்க இந்த கருத்து கணிப்புகளுக்கு ஒரு வேல்யூ இருக்கும், முன்னாடில ஒரு நம்பகத்தன்மை இருக்கும். இப்ப அது எல்லாம் தாண்டி அவங்கவுங்களுக்கு ஒரு டிவி சேனலை வச்சு அவங்கவுங்க வெளியிடுற மாதிரி இருக்கு. இப்ப சமீபத்துல போன வாரம் வெளியிட்ட ஒரு கருத்து கணிப்பு, ஒரு ஒரு மீடியாவுடைய கருத்து கணிப்பை பார்த்த பிறகு நிறைய, அதாவது மாற்று கட்சி நிறைய சொல்லிட்டாங்க, இதென்ன இப்படி போட்டிருக்காங்க. அதாவது இன்னைக்கு சாம்பிள்ஸ் எல்லாம் யார் எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு கூட சாம்பிள் எடுக்கிறதுல ஒரு தொகுதியில. அதுவும் அவங்க இருக்கிற டைம் வேற டைம், இன்னொன்னு அதை எடுக்கிற நிறுவனங்கள், அந்த தனியார் நிறுவனத்துக்கு எடுத்த எடுத்த ஒரு அந்த சேனலுக்கு எடுத்த நிறுவனம் வந்து ஒரு மார்க்கெட்டிங் சேனல், கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ஆப்ஷனைஸ்டா இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால நீங்க இந்த இப்ப வர்ற கருத்து கணிப்புகள் எல்லாமே மேனிப்புலேட்டட், ஒரு சில கட்சிகளுக்கு தேவையான மாதிரி அவங்க மேனிப்புலேட் பண்ணி எடுக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் பார்க்காதீங்க. நீங்க லாஸ்ட் எண்டு ரிசல்ட் எப்படி வருதுன்னு பாருங்க. நிறைய பேர் இப்படிதான் மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்க ஒண்ணுமே இல்லை, கள நிலவரம் எல்லாருக்கும் தெரியும். இந்தியா டுடே போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கருத்து கணிப்பு வந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா என்டிஏன்னு தமிழ்நாட்டுல போட்டு ஒரு நம்பர் போட்டிருக்காங்க. என்டிஏன்னு கூட்டணியாவது அனுபவிச்சாங்களா? அதுவே இல்லை. அப்புறம் எப்படி அவங்க என்டிஏன்னு போட்டு ஒரு கருத்து கணிப்பு கொடுக்குறாங்க? அதாவது கூட்டணியே முடிவு செய்யாத போது ஒரு எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு ஆறு மாசத்துக்கு முன்னாடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி யாரு எடுத்தாங்கன்னே தெரியல. இப்ப வர்ற எல்லா, அதாவது கருத்து கணிப்பு மேல உள்ள நம்பகத்தன்மையை கெடுத்து ஒரு விஷயம் வருது. அதான் இப்ப நடந்துட்டு.
பாமக அதிமுக கூட்டணி நெருக்கமாக வர்றதா சொல்றாங்க. செவன் பிளஸ் ஒன் எல்லாருமே இப்போ பிளஸ் ஒன் கேட்க ஆரம்பிச்சிடறாங்க, ராஜ்யசபாவும் கேட்டு வந்துடுறாங்க.
முன்னாடிலாம் முன்னாடிலாம் ரூமர்ஸ் இல்ல முன்னாடிலாம் ரூமர்ஸ் வெளியில இருக்கும்.
அந்த பேச்சுவார்த்தை இழுபறியில போய்
இப்ப ரூமர்ஸே கொஸ்டினா கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. அது என்ன நடந்துட்டு இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அது வந்து கண்டிப்பாக எங்களுடைய பொதுச் செயலாளருக்கும் நேரடியாக அந்த எந்தெந்த கட்சியோ அந்த கட்சியோடைய தலைமை கிட்டையும் பேசிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான நம்பர்ஸ் எல்லாம் பத்தி யாருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை. அதுல எனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இது என்ன நடக்குதுன்னு தெரியல.
இன்னும் அது ரூமரா இல்ல பேச்சுவார்த்தையா? பட் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் சேர்த்து ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை போகிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கணும்.
இதெல்லாம் யாரு சொல்லி கிளப்பி விடுறாங்கன்னு தெரியல. யாராவது ஒரு அடுத்து வர ரெண்டு மூணு தேர்தலுக்கும் சேர்த்து கூட்டணி பேச்சுவார்த்தை முடிப்பாங்களா? இதெல்லாம் அப்பப்ப பேசுற விஷயங்கள், அப்பப்ப முடிவெடுக்கிற விஷயங்கள். அதற்கிடையில பல மாதங்கள் பல வருடங்கள் இருக்கு.
அஹ் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் அசம்பிள் ஆயிட்டே தான் இருக்கு. ஆஹ் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் modi அவர்கள் இங்க வரும்போது தமிழ்நாட்டிற்கான வெள்ள நிவாரண நிதி எல்லாம் கிடைத்து விடும் அப்படிலாம் சொன்னாங்க. தூத்துக்குடியில வந்து வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் பத்தி பேசியிருக்காங்க, திமுகவை எதிர்த்திருக்காங்க. ஆனால் வெள்ள நிவாரணம் தமிழகத்திற்கு வர வேண்டிய தரவே இல்லை, தமிழகத்திற்கான நிதியை சொல்லல. அதுக்கு எந்த பேச்சையுமே அதிமுக மையப்படுத்தலையே.
பாருங்க, அதிமுக சம்பந்தமாக மத்திய அரசை கண்டித்து அறிக்கை கொடுத்து அவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லியாச்சு. மாநில அரசு என்ன செஞ்சிருக்கணும்?
ம்.
பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டிருக்க வேண்டும். பிரதமர் அதுக்கப்புறம் ரெண்டு தடவை வந்தார். ரெண்டு தடவை இவங்க தான் போய் ரிசீவ் பண்ணாங்க. ரிசீவ் பண்றப்பயாவது அவங்க அட்லீஸ்ட் மினிமம் அவர்களுக்கு தேவையான நிதியை வேண்டும்னு கேட்டிருக்கணும். எதுவுமே கேட்கல. மாநில நான் அதே நேரத்துல அதிமுக மாநில அரசா இருக்கும்போது மேகதாது விஷயத்திலும் காவேரி விஷயத்திலும் கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு மேலாக நாடாளுமன்றம் முற்றுகையிடப்பட்டு நடக்காத மாதிரி அங்க வந்து ஆர்ப்பாட்டமும் முற்றுகையிட்ட முற்றுகை போராட்டமும் எங்களுடைய எம்பிக்கள் செஞ்சாங்க. இப்ப அந்த மாதிரி எதுவுமே இல்லையே. இப்ப பிரதமர் வர்றப்ப கை கட்டி வரிசையில் நின்று குடும்பமே ரிசீவ் பண்றாங்க. ரிசீவ் பண்ணிட்டு திரும்ப அனுப்பிச்சிடுறாங்க. இங்க வர்றப்ப பிரதமர்கிட்ட எந்த அழுத்தமும் கொடுக்கறது இல்லை. அப்புறம் போன பிறகு கடிதம் எழுதுறாங்க. ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இதை செய்ய வேண்டியது மாநில அரசு. ஆஹ் எதிர்கட்சி தலைவராக எங்களுடைய பொதுச் செயலாளர் தான் முத அறிக்கையாக முத வேண்டுகோளாக வெள்ள வெள்ளம் வந்த உடனே இதை வந்து மத்திய அரசுக்கு தெரிவித்தார். அதை தாண்டி மாநில அரசு தான் ஒவ்வொரு முறையும் வந்து பிரதமரை இப்ப ரிசீவ் பண்றது அவங்க தான், சென்ட் ஆஃப் பண்றது அவங்க தான், அவங்க உபசரிக்கிறது அவங்க தான். ஏன் இப்ப கூட நேத்து பார்த்திருப்பீங்க, முழு பக்க விளம்பரமும் கொடுத்துருக்காங்க. அதுல சின்ன கோரிக்கை வைக்கலாமே, அந்த விளம்பரத்திற்கு எங்களுக்கு நிதியையும் கொடுங்கன்னு. அது இதை செய்ய வேண்டிய மாநில அரசு எல்லா இடத்துலயும் தவறி விட்டது. அது அவங்களுடைய தவறுகளை மறைக்க அந்த மாதிரியான மத்திய அரசு ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணி போறாங்களோன்னு தெரியும்.
modi பேசுறது பார்த்து திமுகவை தமிழ்நாட்டிலிருந்து நீக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்கிற அளவுக்கு பிரதமர் பேசியிருக்கார். இதெல்லாம் பிரதமர் பேசக்கூடிய வார்த்தைகளா அப்படின்னு சொல்லி திமுக கடும் கண்டனம் கூட தெரிவிச்சிருக்காங்க.
அது அவங்களுடைய பொலிட்டிக்கல் அவங்களுடைய பொலிட்டிக்கல் அரசியல் விஷயங்கள். இதை இதை ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டியது திமுக தான். ஏன்னா திமுக வந்து தீய சக்தியாக தீய சக்தி வந்து தமிழகத்திலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும்ன்றது அம்மாவோடையும் புரட்சி தலைவரோடையும் எங்களுடைய எடப்பாடியாரோடையும் பல ஆண்டுகளான போராட்டம். அது கண்டிப்பா எங்களுடைய வாய்ஸாவும் இருக்கும். பட் இது பிரதமர் சொன்ன விஷயங்கள் அவர்கிட்ட கேட்கணும்.
போதைப் பொருள் ஆஹ் வழக்குல திமுக முன்னாள் நிர்வாகி, அப்போ அயலக அணியினுடைய இதா இருந்தா ஜாஃபர், அவரை நீக்கிட்டாங்க. ஒருத்தர் மேல தவறு அப்படின்னு தெரிந்தவுடன் அவரை நீக்கி விட்டார்கள். அதுக்கு பிறகும் அதை ஒரு கண்டித்து போராட்டம் அப்படின்னா அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, அதாவது நீங்க சாதாரணமா ஒரு போலி மது பாட்டில் வித்தான், இல்ல ஒரு சாராயம் வித்தான், இல்ல ஒரு கஞ்சா விற்கிற மாதிரி இதை நம்ம ட்ரீட் பண்ண முடியாது. நீங்க இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிந்தட்டிக் ட்ரக்கு தமிழ்நாட்டுல மேனுஃபேக்சர் ஆச்சா எப்படின்னு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த நபர் வந்து பல ஆயிரம் கோடிகளுக்கு வெளிநாடுகளுக்கு கடத்திட்டு வந்திருந்தார். அவரும் சாதாரணமாக இல்லை, ஒரு முக்கியமாக திரு ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்திற்கு மிக நெருக்கமாக இருந்திருக்கிறார். அவங்களுக்கு திரைப்படங்களை தயாரித்து கொடுத்திருக்கிறார். அவங்க கூட இருக்கவங்க கூட சேர்ந்து பிசினஸ் பண்ணியிருக்காரு, ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காரு. தமிழகம் முழுவதும் அவர் வந்து அவருடைய, அதாவது அந்த ஒரு அடையாளத்தை வைச்சு, திமுகன்ற அடையாளத்தை வைச்சு, உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கம்ன்றதை வைத்து அந்த அவருக்கு ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு, ஏதோ என்ஆர்ஐ விங்ல ஒரு பதவி. ஸோ அந்த பதவியை வச்சு தமிழகம் முழுவதும் அவர் விரிவாக்கம் செஞ்சிருக்கிறார். அவருக்கு டிஜிபி கூப்பிட்டு அவார்ட்லாம் கொடுக்குறார். ஸோ இது சாதாரணமா எப்படி எடுத்துப்பீங்க? சரி, நாங்க எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து கிட்டத்தட்ட மூணு இல்ல அப்படி கிடையாதுங்க.
அவரை கட்சியை விட்டு கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர் வரைக்கும் நீக்கிட்டாங்க.
என்ன எப்படி ஒரே லைன்லயா? அதாவது கிட்டத்தட்ட மூன்று வருடமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் பல இடத்துல தமிழகம் முழுவதும் போதைப் பொருட்கள் பழக்கம் ரொம்ப மோசமா இருக்கு, போதை பழக்கம் மோசமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது பல இடத்துல பல பத்திரிகைகள் பல முறையில சுட்டி காட்டப்பட்டிருக்கு. இப்ப இந்த பர்சன் வந்து மெத்துன்ற ஒரு போதைப் பொருளுடைய மூலப்பொருள், அதை வந்து இவர் கடத்திருக்கிறாரு. அது கிட்டத்தட்ட சொல்லப்படுறது என்னன்னா, கிட்டத்தட்ட இவர் மட்டும் அந்த டெல்லியில ஒரு ஒரு இடத்துல வச்சு மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கிட்ட கடத்திருப்பாங்கிறாங்க சூடோபெரின் ஒரு கெமிக்கல். ஸோ அதுதான் அந்த மெத்துக்கு மூலப்பொருள். ஸோ இந்த சூடோபெரின் வந்து ஒரு கிலோ வந்து இன்டர்நேஷனல் மதிப்படி ஒன்றரை கோடின்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு குடோன்ல மட்டும் அவங்க சொல்றபடியா அஞ்சு ஆறாயிரம் கோடி ஏழாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை கடத்திருக்கிறாரு. இது வந்து லாஸ்ட் ஒன் இயரா மெத்து வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல மூணு நாலு தடவை அரெஸ்ட் ஆயிருக்காங்க. நிறைய கல்லூரி மாணவ, இப்போ கோயம்புத்தூர்லயே அவ்வளவு தூரம் ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னா சென்னையில் இருக்க கல்லூரி மாணவர்களுக்கு எவ்வளவு தூரம் ஸ்ப்ரெட் ஆயிருக்கும்? ஸோ இது எவ்வளவு தடவை வார்னிங் கொடுத்தாச்சு, எவ்வளவு தடவை எச்சரிக்கை கொடுத்தாச்சு, ஏன் தனியாக ஒரு துறை ஒதுக்கப்படவில்லை? போன ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி கொக்கைன் பிடிச்சாங்க அண்ணா நகர்ல. ஸோ கொக்கைன் பிடிச்ச பிறகு அதோடைய ரூட் காஸ் யாரு, நெட்வொர்க் யாரு, ஏதாவது பிடிச்சாங்களா? எதுவும் கிடையாது. ஸோ அங்கங்க நீங்க இதை ஒரு தனித்தனி கேஸா டீல் பண்ணி விட்டுட்டீங்கன்னா இதுக்கு ஒரு தனியா ஒரு டீம் போட்டாங்களா? இல்ல இவ்வளவு போதைப் பொருள் அதிகமா இருக்குன்னு எவ்வளவு பல முறை எங்களுடைய தலைவர் சொல்றப்பலாம், அப்ப இதுக்கு ஒரு ஒரு தனியா ஒரு டீம் கூட போடல, எதுவுமே விசாரிக்கல. ஆனால் அதோடைய மூலப்பொருள் அந்த அந்த தயாரிக்கிற ஒரு நபர், அதை மேனுஃபேக்சர் பண்ற நபர் கூட வந்து நீங்க முழுவதுமாக ஒரு தொழில் உறவு வச்சுக்கிறீங்க, அவர்கிட்ட பணம் வாங்கி நீங்க படம் ப்ரொடியூஸ் பண்றீங்க, அவர் உங்க கூடயே வச்சுக்கிறீங்க, அவர்கிட்ட நிதி வாங்கி அந்த நிதியை வந்து நீங்க செலவு பண்றீங்க.
அவர் என்ன தொழில் பண்றாங்கன்னு எப்படி திமுகவுக்கு தெரியும்? ஏதோ ஒரு தொழில்.
அப்படி கிடையாதுல்ல. இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க எனக்கு வந்து முதலீடு செய்யறேன்றீங்க, நீங்க வந்து என்கிட்ட வந்து உங்களுக்காக நான் வந்து ஒரு முதலீடு செய்யறேன்றேன். நான் ஃபர்ஸ்ட் யோசிக்கிறது என்ன, அஞ்சு ரூபான்னா பரவாயில்ல, ஒரு டீ வாங்கி கொடுக்குறீங்கன்னா பரவாயில்ல. நீங்க வந்து ஒரு ஒரு ஐம்பது கோடி கொடுக்குறேன்றீங்க, நான் ஃபர்ஸ்ட் யோசிக்கிறது என்ன, உங்களுக்கு எப்படி இவ்வளவு வருமானம் தானே, சாதாரணமா யோசிக்கிறதானே. இப்ப அந்த நபரை நீங்க பார்த்த பிறகு இந்த நபருக்கு எப்படி மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி என்ன இவ்வளவு பணம் எங்கிருந்து வருது, ஒரு சின்ன யோசனை உங்களுக்கு வராதா? ஆனால் அவர் உதயநிதி கூட இருக்கிறனால மத்தவங்களுக்கு வராது. ஏன்னா உதயநிதி கூட இருக்கிறாரு, அவர் பெரிய லெவல்ல சம்பளம். ஆனா உதயநிதிக்கு வரணுமா இல்லையா? உதயநிதிக்கு அது தோணணும்ல, எப்படி இவருக்கு இவ்வளவு பணம், என்னப்பா தொழில் பண்றேன்னு கேட்கணும்ல. ஏன் பக்கத்துல இன்டெலிஜென்ஸ்ல உங்க ஐஜி கூடயே இருக்கிறாரு, அவர் எல்லா இடத்துக்கும் கூடயே வராரு, அவருக்கு தானே முக்கியமான வேலை. அவர்கிட்ட சொல்லி இது யாருன்னு கேட்டா கேட்டு சொல்ல போறாங்க, இவருக்கு என்ன நம்பகத்தன்மை இருக்குன்னு கேட்டா கேட்டு சொல்ல போறாங்க. அது இல்லாமல் நீங்கள் என்டர்டைன் பண்ண ஒரே காரணத்தினால்தான், நீங்கள் கொடுத்த அங்கீகாரத்தின் காரணமால தான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பறந்து விழுந்து கிடக்குது அந்த ஜாஃபர் சித்திக் மட்டும், அவருடைய தொழில் நிறுவனங்கள் மட்டும். அப்ப அது மாதிரி என்ன எத்தனை நபர்கள் நீங்க வச்சிருக்கீங்க? இதை நீங்க ஒரு சிங்கிள் கேஸ் எடுத்துட்டு போக முடியாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட ஒரு அவங்க வீட்டுல இன்னைக்கு சோதனை நடக்குது, டெல்லியில இருந்து நார்காட்டிக்ஸ் வந்து பண்றாங்க. அதை செய்தி சேகரிக்க போன செய்தியாளர் ஏன் அடிக்கிறீங்க? நீங்க தான் நீக்கிட்டீங்கல்ல, நீக்கிட்டீங்க, வெளியே விட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்கல்ல. நீங்க இன்னைக்கு வந்து செய்தி சேகரிக்க போன செய்தியாளர் எதற்காக தாக்கப்படுறாங்க?
நீக்கி அது அதுல உங்களுக்கு என்ன இப்ப அவ்வளவு பெரிய பிரச்சனை? யாரை காப்பாத்துறதுக்கு செய்தியாளர் அடிக்கிறீங்க? வேற யார் வேற யார் தாக்க போறா?
செய்தியாளர்களை தாக்குன திமுக நிர்வாகி.
வேற யார்? ஜாஃபர் சித்திக்கோடைய ஆளுகளா? அப்ப பாதுகாப்பு நீங்க கொடுக்கலையா? அங்கிருந்த திமுகவினர் தான் தாக்குனாங்கன்னு மற்ற செய்தியாளர்கள் எல்லாரும் செய்தி போட்டிருக்காங்க. திமுகவினர் அங்க இருக்க மாவட்ட செயலாளர் சிற்றரசுடைய ஆட்கள் தாக்கியிருக்காங்கன்னு சொல்லி செய்தியாளர்கள்லாம் பதிவாகவும் செய்தியாகவும் போட்டிருக்காங்க. இப்ப பாலிமருடைய செய்தியாளர், இப்ப எங்களுடைய பொதுச் செயலாளரும் அதுக்கு கண்டன அறிக்கை விட்டுருக்காரு. ஒரு செய்தியாளரை அடிச்சு துன்புறுத்தி அவர் கையை கட்டி காலை கட்டி அடிச்சு இப்ப அவர் வந்து ராயப்பேட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார். எதுக்கு அடிக்கிறீங்க? நீங்க நீக்கப்பட்ட நபர் தானே. அதாவது சூடோபெரின் மாதிரியான ஒரு போதைப் பொருள் பல வெளிநாடுகள்ல கேள்விப்பட்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு தமிழகம் முழுவதும், அதாவது கோயம்புத்தூர் வரைக்கும் கல்லூரிகள்ல சகஜமாக புழங்க விட்டதற்கு காரணம் இந்த அரசோடைய மெத்தனமா, இல்ல அந்த அரசு வந்து இந்த மாதிரி நபர்களை அனுமதித்ததா? இப்ப நீங்க இது அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சுல, நம்ம சாராயம், மது, கள்ளச்சாராயம் இதெல்லாம் தாண்டி கஞ்சா எல்லாம் தாண்டி இந்த மாதிரியான சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அளவுக்கு தமிழகம் போயிடுச்சு நெக்ஸ்ட் லெவலுக்கு. இதை எப்படி நீ சாதாரண எடுத்துக்கும்? இது ரொம்ப கண்டிக்க வேண்டிய விஷயம். இது இந்த மாதிரியான ஒரு இடத்துல கம்ப்ளீட்டா லா அண்ட் ஆர்டர்ல இருந்து இந்த இந்த கவர்மெண்டோட கம்ப்ளீட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயில் ஆயிருக்கு இதுக்கு. அப்போ இதுக்கு ஒரே ரெஸ்பான்சிபிலிட்டி சீஃப் மினிஸ்டர் தான். இப்ப அவருடைய மகனும் சேர்த்து இவங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் இந்த நபர் வந்து இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்க முடியாது. எல்லாமே தெரிஞ்சுக்கிறத ஒரு இன்டெலிஜென்ஸ்க்கு டீம்லாம் வச்சிருக்காங்க, இந்த நபரை பத்தி தெரியலையா?
ஆஹ் நிச்சயமா நிர்மல்குமார் சார், நிறைய தகவல்கள் தற்கால அரசியல் மற்றும் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சார்ந்தும் அதிமுகவுடைய நிலைப்பாடு சார்ந்தும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு மகிழ்ச்சி.
நன்றி.
ஆஹ் நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி. Thanks brother.
நன்றி. Thank you.
Thank you. கரெக்டா ஃபைவ் ஓ கிளாக் முடிச்சிட்டேன்.
கரெக்ட்.